Hi friends, இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதுலே சின்ன சைஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பேப்பர் வெடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருக்கிறதுலே சின்ன சைஸ் பேப்பர்லேருந்து இருக்கிறதுலே பெரிய சைஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ வரைக்குமே இருக்குது. அதே போல் ஆட்டம் பாம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயுமே இருக்கிறதுலே சின்ன சைஸ்லேருந்து இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சைஸ் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்குது. இப்போ இந்த கிராக்கர் எல்லாத்தையும் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா,
தலைக்கீழா நடக்காத மண்ட பத்திரமா சுடுகாடு மூல பத்திரம்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஜிலி வெடி. அதுலேயும் இது பார்த்தீங்கன்னா காக்கி பிஜிலி வெடி. இது வந்து வெளியில் எப்படி வெடிக்குது அப்படின்றத நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். வெடி பார்க்கதாங்க சின்னதா இருக்கு, செம்ம சவுண்டுங்க. இப்போ இந்த பிஜிலி வெடியை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிட்டர் குக்கருக்குள்ளார வச்சு எப்படி அது ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத வந்துட்டு பார்க்க போறோம். இது நம்ம உள்ள கொளுத்தி போட்டுட்டு குக்கரை மூடணும்னு வச்சுக்கலாம், மூடுறதுக்குள்ளார வெடிச்சிரும். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டையில வந்துட்டு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதை அந்த மூடிக்குள்ளார சொருவிட்டு சாட்டையை நம்ம வெளியில பற்ற வச்சிடலாம். சுத்தமா சவுண்டே கேட்கலங்க, வெயிட்டு கழட்டிட்டு மேலே வந்துருச்சு. ஏப்பா குக்கர் உள்ளார வந்து என்ன கண்டிஷன் அப்படின்றத வந்துட்டு பார்த்துடலாம். ஏப்பா ஆவி பறக்குதுங்க, ஆனால் வெடி நல்லா வெடிச்சிருச்சு. அடுத்ததான் நாட்டு வெடியோட பிஜிலி வெடி. இது பார்த்தீங்கன்னா செம சவுண்டாக இருக்கும். இது நம்ம ஃபர்ஸ்ட் வெளியில எப்படி வெடிக்குது அப்படின்றத பார்த்தலாம். இந்த வெடியோட சவுண்ட் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த வெடியை பார்த்தீங்கன்னா இப்போ மூடியில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதை குக்கருக்குள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். வைக்க போகிறோம். எனக்கு என்னமோ இந்த குக்கர் மேலே சந்தேகம் தான். ஐயோ ஐயோ, அட கொடுமையே, அறுநூத்தம்பது ரூபா குக்கர் ஒரு பிஜிலி வெடிக்கு தாங்கலையேங்க. இன்னொரு பாதி எங்க ரப்பர்லாம் காணாம போயிடுச்சு, புடியெல்லாம் உடஞ்சி போயிட்டு சதறி போயிட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யானை, குருவி, லட்சுமி மூணு வெடி இருக்கு. ஆனால் இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் தான் அப்படின்றதுனால இதில் ஒரு வெடியை மட்டும் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். பத்திட்டு குக்கர் மூடியில் லப்பரை மாட்டி திரும்ப வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை யானை வெடிக்க வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓகே பத்த வச்சாச்சு. சின்ன சைஸ் யானை வெடிக்க பார்த்தீங்கன்னா குக்கர் சதறி போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா அதோட பெரிய சைஸ். இதை நான் வந்து வெளியில் வச்சு காமிக்க பாருங்க எவ்வளோ சவுண்டாக இருக்குது அப்படின்றத. பத்திட்ரா. இப்போ நான் அதே குக்கருக்குள்ளார அந்த பெரிய சைஸ் யானை வெடி வச்சிருக்கேன். பத்த வைக்கிறேன், என்ன செய்யுது அப்படின்றத பார்த்தலாம். ஓ my God, செம்ம ஹைட்டுங்க அப்பா. குக்கர் மூடி. மக்களை, இந்த சின்ன சைஸ் பேப்பர் வெடியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இந்த குக்கரோட நிலைமையை பாருங்க, லப்பர்லாம் எங்கே போணுச்சு அப்படின்றது தெரியல. இந்த குக்கருமே வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆக மாட்டேங்குது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டரில் இருக்கக்கூடிய குக்கர் இருக்குது. இதுக்குள்ளார தான் இந்த பெரிய சைஸ் லட்சுமி வெடியை வந்து வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த லட்சுமி வெடியை வெளியில் வச்சு கொளுத்தி வரலாம். முத்து ஓடி ஓடி ஓடி. ஒரு வெடிக்கே நம்ம குக்கர் வந்துட்டு தாங்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். பத்திடுச்சு.
அந்த வெடியோட சவுண்டு வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்றத பார்த்துருப்பீங்க. உள்ள நம்மளுக்கு சுத்தமாக சவுண்டு வந்து வெளியில் வரல. அது வெடிச்ச அதிர்வுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு புடி மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிச்சு கொட்டி போயிட்டு, ஆனால் சவுண்டு வந்து வெளில வரலங்க. ஓப்பன் பண்ணலாம். வாவ், எப்படி வந்துச்சு சதறி இருக்கு பாருங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்மளோட அஞ்சு லிட்டர் குக்கருக்காக காத்திருக்கிறது பெரிய சைஸ் பிள்ளையார் வெடி, கணேஷ் வெடி எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்றத வந்துட்டு பாருங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு வெளியில் வச்சு பார்த்தலாம். இப்போ இந்த அஞ்சு லிட்டர் குக்கருக்குள்ளார இந்த கணேசா உள்ளார போறாரு, என்ன செய்ய போறாரு, உள்ள இருந்து வெடிச்சு எழுந்து வர்றாரா, என்ன செய்யறாரு அப்படின்றத பார்த்தலாம். மக்களே, பிள்ளையாராலேயே இந்த குக்கரை ஓப்பன் பண்ண முடியலைங்க, வெடிச்சு சதறி இருக்காரு உள்ளாரையே. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் சவுண்டு வெளில வரல, குக்கருக்கு ஒன்றுமே ஆகலைங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன சைஸான அணுகுண்டு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கிளாசிக்கு, அடுத்ததா பார்த்தீங்கன்னா டீலக்ஸ். இது ஒன்று ஒன்று வந்துட்டு வெளியில எப்படி வெடிக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் ஆட்டம் பாம்பு பார்த்துட்டா நம்ம இவ்வளோ நேரம் வச்சதுலேயே அந்த சின்ன சைஸ் ஆட்டம் பாம்பு தாங்க வெறித்தனமான சவுண்டு. அடுத்தா பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய சைஸ், இதை நம்ம வச்சு பார்த்தலாம். பத்திட்டு பத்திட்டு ஓடி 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 ஓடி. இது பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் சைஸ், இது எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தலாம். பத்திடுச்சு, வெறித்தனமான சவுண்டுங்க. இதுக்கெல்லாம் குக்கர் வந்துட்டு தாங்கும் அப்படின்னு நம்பிக்கையே இல்லை. இந்த ரெண்டு ஆட்டம் பாம்பே ஒரே ஈக்குவலான சவுண்டு தான் இருந்துச்சு அப்படின்றதுனால இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குல்ல, இதை வந்துட்டு எடுத்துக்கிறேன். கிளாசிக் சைஸ், இதை வந்து நம்ம உள்ள வச்சிடலாம். கணேசா கிட்டே தப்பிச்சுட்டு இந்த குக்கரு ஆட்டம் பாம்புட்ட என்ன பண்ணுதுன்னு தெரியல. பத்தா வச்சிடலாமா? பத்திட்டு ஐயோ,
<laughs> No, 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 no. <laughs>
சின்ன சைஸ் ஆட்டம் பாம்புக்கே பார்த்தீங்கன்னா இந்த குக்கர் வந்துட்டு தாங்கலை. இன்னொரு பாதி பார்த்தீங்கன்னா இங்கே கிடக்கு. புடியில இருந்து எல்லாமே வந்துட்டு தெரிச்சு போயிடுச்சுங்க. மூடி பார்த்தீங்கன்னா முட்டை மாதிரி லைட்டா அப்படியே வளைஞ்சு போயிடுச்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஏழரை லிட்டர் குக்கரு. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா புது குக்கரு. இதை வாங்கிட்டு வந்தப்ப அம்மா பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்றாச்சும் மிஞ்சி இருந்துச்சுன்னா வீட்டுக்கு எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொன்னிச்சு. ஆனால் இது எதுவுமே வந்துட்டு மிஞ்சாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா அந்த டீலக்ஸ் சைஸை வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளார வச்சிடலாம். பத்துட்டு பத்துட்டு ஐயோ ஐயோ போச்சே, என்னத்த பேசுறது, குக்கர் காணாம போயிட்டுங்க. மூடி செம்ம கைட்டுங்க, எப்ப பறந்து வந்துச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி போயிருக்குங்க. ஐயோ ஐயோ போச்சே, மூடி என்னங்க இப்படி ஆயிட்டு ஒரு வெடிக்கு உப்பை பணம் மாதிரி இருக்கு, தெரியுதா இல்லைங்க? இதுல என்ன ஆச்சரியம், ஐயோ இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா குக்கர் வந்துட்டு இந்த இடத்துல இருந்துச்சு இல்லையா, பாட்டம் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தான் இருந்திருக்கு, மூடி மட்டும் தாங்க பறந்து போயிடுச்சு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழிஞ்சிருக்குங்க மண்.
தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே.
மூணு குக்கருமே பார்த்தீங்கன்னா சில்லு சில்லாக வந்துட்டு போயிடுச்சு. அடுத்தா நம்ம உள்ளே வைக்கிறதா பிளான்ல இருந்ததும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று முரட்டு சைஸ் வெடி. இதெல்லாம் வந்து நம்ம குக்கருக்குள்ளே வைக்கணும் அப்படின்னா அதுக்கு குக்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தான் தயாரிச்சு வந்து கொண்டு வரணும். இப்போ அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த குக்கருக்கு கீழ் பக்கத்தில் வச்சு எவ்வளோ ஹைட்டு தூக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியில் இருக்கக்கூடிய ஹைட்ரோ பாம்பு. லாஸ்ட் வீடியோவில் கூட வந்து காமிச்சிருப்பேன், ஆனால் வெடிச்சிருக்க மாட்டேன். இந்த வெடியை வந்துட்டு இப்போ பற்ற வைக்கிற பாருங்க, எவ்வளோ சவுண்டாக இருக்குது அப்படின்றத மட்டும் பாருங்க. வெறித்தனமான சவுண்டுங்க. சைஸாக பாருங்க, சின்ன ஒன்று தான் இருக்குது. இதையும் நம்ம குக்கரில் வச்சிருந்தோம்னு வச்சுக்கலேன், கண்டிப்பாக குக்கர் ஓப்பன் ஆயிருக்கும். இப்போ அந்த குக்கரை வந்து எவ்வளோ ஹைட்டு தூக்குது அப்படின்றத செக் பண்ணிடலாம். ஐயோ, இந்த குண்டான கொண்டு டேமேஜ் இல்லை, ஆனால் இது போன ஹைட்டாக பார்த்துருக்கணும். எப்பா வெறித்தனமான ஹைட்டுங்க. அதுவே அந்த சின்ன வெடிக்கே அவ்வளோ ஹைட்டு அப்படின்னா அடுத்தா பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சைஸ் டியூப்பு கொண்டு வைக்க போகிறோம். எப்படி போகுது அப்படின்றது தெரியல. இப்போ
தகுத தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே தலை கீழா நடக்காத மண்ட பத்திரமா சுடுகாடு மூல பத்திரம்பா.
அடுத்ததா ஒன்றரை கிலோ பேப்பர் பம்பில் ரெண்டு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நான் இப்போ வெளியில் வந்துட்டு வெடிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதை பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சைஸ் குண்டான கீழே வச்சு கிளப்பி விட்றோம். அந்த சின்ன குண்டான் போனது போனது தான் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், இதுக்கெல்லாம் இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸுக்கே விடும். இந்த மாதிரி தப்பெல்லாம் நீங்கள் வந்துட்டு பண்ணிடாதீங்க. இதை மட்டும் என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்துட்டு கொண்டு விட்டுருங்க. குக்கர் குண்டா பார்த்தீங்கன்னா ஆற்றுல அந்த கரைக்கு போயிட்டு எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அது பார்த்தீங்கன்னா இண்டாலியம் அலுமினியம் கடையில் வட்டால் முந்நூறுவாயாச்சும் கொடுப்பாங்க. ஆழமே இல்லை, நான் மெனக்கெட்டு நீச்சல் அடிச்சு போயிட்டு இருக்கேங்க. பாத்திரம் தாங்க கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. எப்படி உப்பி போய் பாருங்க, முட்டை மாதிரி இருக்கு. லாஸ்ட்டாக அந்த பேப்பர் பாம்போட சவுண்டே வந்துட்டு கேட்டிருப்பீங்க, செமையாக இருந்துச்சு. அதுக்கே பார்த்தீங்கன்னா அந்த குக்கர் குண்டா எங்கேயோ போயிட்டு இந்த பாம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிரும், அந்த இடமே ஏரியாவே அதிரும், அந்த அளவுக்கு இருக்கும் சவுண்டு. பற்ற வைக்கிற பாருங்க.
நம்ம பண்ண இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இந்த வீடியோ ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸாக மட்டும் வந்து பார்த்து விட்டுருங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா advance happy Deepavali. Bye bye.